This video is sponsored by BuyMote mobile application. இந்த அப்ளிகேஷன் வந்து Google Play Store and App Storeல இருக்குதுங்க. இது வந்து ஒரு அருமையான அற்புதமான ஷாப்பிங் அப்ளிகேஷன். இதை அனைவரும் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். Welcome to பாட்டி வைத்தியம் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா யானைக்கால் வியாதிக்குண்டான ஒரு மருத்துவ குறிப்பு வந்து இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த யானைக்கால் நோய் அப்படிங்கிறது ஃபஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, யானைக்கால் நோய் கொசுக்களால் பரப்பப்படும் ஒரு ஒட்டுண்ணி நோய் தொற்றாகும். இது நிணநீர் அமைப்பையும் தோலுக்கு அடியில் உள்ள திசுக்களையும் பாதிக்கின்றது. சரிங்களா? இது இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய ஆரோக்கிய பிரச்சனையாக இருக்கின்றது. இந்த நோய் இரண்டு பாலினத்தவரையும் எந்த வயது பிரிவினரையும் பாதிக்கக்கூடும். இந்த நோய் தொற்று கொசுக்கள் மூலமாக பரவுகின்றது. யானைக்கால் நோய் வெப்பமண்டல நாடுகளில் குறிப்பாக ஆப்பிரிக்கா, தெற்காசியா, இந்தியா, தென் அமெரிக்கா மற்றும் சீனாவில் மிகவும் பொதுவானது. இந்த பிரச்சனைகளில் 3ல் 2 பங்குக்கு மேல் ஆசியாவில் இருப்பதாக கூறப்படுகிறது. வெகுஜன மருத்துவ நிர்வாகத்தின் காரணமாக பிரச்சனைகளின் எண்ணிக்கை கடுமையாக குறைந்த போதிலும் இப்போதும் ஒரு சில பகுதிகளில் நோய் தொற்று விகிதம் அதிகமாக இருக்கின்றது. மற்றவர்களுக்கு தீவிரமான வேகத்தில் நிணநீர் முடிச்சுகள் மற்றும் வலிமிகுந்த வீக்கத்துடன் காய்ச்சல், உடல் வலிகள் தோன்றுகின்ற வேளையில் பெரும்பாலான மக்களுக்கு வாழ்நாள் முழுவதும் அறிகுறிகள் காட்டாமல் இருக்கின்றது. நாள்பட்ட அறிகுறிகளோடு உள்ளவர்களுக்கு கால்களின் கீழ்ப்பகுதியில் நீர் கோர்ப்பதன் காரணமாக யானைக்கால் நோய் என அறியப்படும் பெருத்த வீக்கம் எனப்படுகின்றது. இந்த பிரச்சனை நிணநீர் பாதையில் ஏற்படும் அடைப்புகளால் உருவாகின்றது. இரத்த உயிரணு ஓட்டத்தில் நோய் கண்டறிதல் உறுதி செய்யப்பட்ட பிறகு ஒட்டுண்ணி எதிர்ப்பு சிகிச்சை பரிந்துரைக்கப்படுகின்றது. யானைக்கால் வியாதி உள்ளவர்கள் 6 மாத காலம் கீழ்கண்ட மூலிகை மாத்திரை தயாரித்து சாப்பிட்டு குணமடையலாம். வேப்பிலை, தும்பை இலை. தயாரிப்பு முறை வந்து பார்த்திங்கன்னா வேப்பிலை, தும்பை இலை, கீழாநெல்லி இலை, முருங்கைக்கீரை இந்த 4 வகைகளையும் சம எடை அளவில் கலந்து உரலில் போட்டு சிறிது சாதம் வடித்து நீர் விட்டு நன்றாக சட்னி போல் அரைக்க வேண்டும். பின் இதை சுண்டைக்காய் அளவு உருண்டையாக மாத்திரைகள் செய்து 3 தினங்கள் வெயிலில் உலர்த்தி விட வேண்டும். உலர்ந்த பின் பட்டாணி போல் சிறியதாக சுருங்கிவிடும். இதை பாட்டிலில் நிரப்பி பத்திரப்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும். இது வந்து உபயோகிக்கும் முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தினமும் காலை, பகல், இரவு 3 வேளையும் உணவை முடித்த பின் வேளை ஒன்றுக்கு ஒரு வேளைக்கு 3 மாத்திரைகளை வாயில் போட்டு தண்ணீர் குடித்து விழுங்க வேண்டும். இதுபோல் 6 மாத காலம் சாப்பிட வேண்டும். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு அனல் சிகிச்சை முறை அப்படின்னு ஒரு சிகிச்சை முறை இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா மேலும் வீக்கமுள்ள காலின் மீது தினமும் விளக்கெண்ணெய் தடவி 10 நிமிடம் அனல் காட்டி தேய்க்க வேண்டும். இந்த மாதிரி முறையும் நீங்கள் வந்து உபயோகப்படுத்தலாம். இந்த முறையில் கடைபிடித்து யானைக்கால் வியாதியிலிருந்து நீங்கி சுகமடையலாம். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளாட்டு பால் வந்து நீங்கள் எடுத்துக்கணும். அதாவது மேலும் தினமும் 100 மில்லி லிட்டர் தினமும் 100 மில்லி வெள்ளாட்டு பாலை குடித்து வந்தால் இன்னமும் விரைவான குணத்தை எதிர்நோக்கலாம். இந்த புத்தகத்தில் பூலோக தேவாமிர்தம் பகுதியில் வெள்ளாட்டு பாலின் மகிமையை படித்து பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். சரிங்களா? அதாவது இந்த பூலோக தேவாமிர்தம் அப்படிங்கிறத பற்றியும் நான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோலேயே நான் சொல்லிடுறேன், சரிங்களா? அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, பூலோக தேவாமிர்தம் அப்படிங்கிறது வெள்ளாட்டு பாலை தான் வந்து அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ பூலோக தேவாமிர்தம் மலைச்சாரல்கள், காடுகள், ஆற்றோரங்கள், பலவித செடிகள் நிறைந்த புதர் பகுதிகள் போன்ற இடங்களில் பலவிதமான இலை, தழை போன்ற அரிய மூலிகைகளை மேய்ந்து வருகின்ற வெள்ளாடுகளின் பாலை, கோட்ஸ் மில்க், பூலோக தேவாமிர்தம் என்றே கூறலாம். எத்தகைய நோய், வலி, வியாதிகளுடையவர்களும் வயதுக்கேற்றாற்போல் 5 மில்லி முதல் 100 மில்லி வரை வெள்ளாட்டுப்பால் வாங்கி சம அளவு தண்ணீர் கலந்து காய்ச்சி தினமும் எந்த வேளையிலாவது ஒரு வேளை குடித்து வரலாம். வெள்ளாட்டுப்பாலை கடவுள் தந்த பரிசு, Goat's milk is the God's gift என்று அனைவரும் நினைத்து பயன்படுத்தி கொள்ளலாம். வெள்ளாட்டுப்பால் வலிப்பு, குஷ்டரோகம், புற்றுநோய், நீரிழிவு வியாதி, சர்ம நோய், யானைக்கால் வியாதி, மஞ்சள் காமாலை போன்ற எந்தவித கொடூர நோய்களையும் குணப்படுத்துகிறது. ஆண்மை வீரியம் குறைந்தவர்களும் வெள்ளாட்டுப்பாலை 3-4 மாதம் குடித்து பலன் பெறலாம். நம் தேசப்பிதா காந்தி அண்ணல் அவர்கள் வெள்ளாட்டுப்பாலை தினமும் அருந்தி நல்ல உடல் நலத்துடன் இருந்ததை அறிவோம். குறிப்பு: வெள்ளாட்டுப்பாலை கறந்தவுடனே குடிக்கக்கூடிய வசதியுடையவர்கள் தண்ணீர் கலந்து காய்ச்சாமலேயே குடிக்கலாம். இப்படி அருந்துவதால் மேலும் வெகுவான பலன் பெறலாம். நன்றி, வணக்கம். அதாவது இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.